வணக்கம் மக்களே, ஆதார் அட்டை வைத்திருப்போருக்கு அதிரடி அறிவிப்பு ஒன்று வெளியாயிருக்கு. இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இதுதான் முதன்முறையாக நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்திய குடிமக்கள்களின் முக்கியமான ஆவணங்களில் ஆதார் கார்டும் ஒன்று. போஸ்ட் ஆஃபீஸ், பத்திரப்பதிவு, பேங்க், மருத்துவமனை என பல்வேறு இடங்களில் ஆதார் கார்டு தேவைப்படுகிறது. மேலும் கேஒய்சி சரிபார்ப்பிற்கு தேவைப்படும் முதன்மை ஆவணங்களில் ஆதார் கார்டு தான் முன்னிலையில் இருக்கிறது. எனவே ஆதாரில் உள்ள உங்களுடைய பெயர், முகவரி, மொபைல் எண் போன்ற விவரங்கள் சரியானதாக இருக்க வேண்டும். மேலும் ஆதார் பதிவு மற்றும் புதுப்பித்தல் ஒழுங்குமுறைகள் இரண்டாயிரத்தி பதினாறின் படி ஆதார் அட்டை வைத்திருக்கும் நபர்கள் ஆதார் பதிவு தேதியிலிருந்து ஒவ்வொரு பத்து வருடங்களுக்கும் ஒருமுறை தங்கள் அடையாளச் சான்று மற்றும் முகவரி ஆவணங்களை புதுப்பிக்க வேண்டும். அதன்படி இந்திய தனித்துவ அடையாள ஆணையம், அதாவது யுஐடிஏஐ, ஆதார் அட்டை புதுப்பிப்புக்காக மக்களை வலியுறுத்தி வருகிறது. வரும் செப்டம்பர் பதினான்காம் தேதி மை ஆதார் போர்ட்டலில் ஆதார் புதுப்பிப்புக்கான ஆவணத்தை இலவசமாக பதிவேற்றுவதற்கான கடைசி தேதியாகும். செப்டம்பர் பதினான்காம் தேதிக்கு பிறகு கட்டணம் செலுத்தி ஆதார் அட்டைக்கான அடையாளச் சான்று மற்றும் முகவரி ஆவணங்களை புதுப்பிக்க வேண்டும். ஆதார் அட்டைகளுக்காக சமர்ப்பிக்கப்பட்ட அவர்களின் அடையாள மற்றும் முகவரி சான்று ஆவணங்களை பதிவேற்றம் அல்லது புதுப்பிக்குமாறு ஆதார் அட்டைதாரர்களை யுஐடிஏஐ கேட்டுக்கொண்டுள்ளது. செப்டம்பர் பதினான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு முன் ஆதார் அட்டை ஆவணங்களை ஒரு நபர் புதுப்பிக்கவில்லை என்றால் எனது ஆதார் போர்ட்டலில் ரூபாய் இருபத்தி ஐந்து அல்லது இயற்பியல் ஆதார் மையங்களில் ரூபாய் ஐம்பது செலுத்தி அவர்களின் அடையாள மற்றும் முகவரி சான்று ஆவணங்களை புதுப்பிக்க வேண்டும்.
உங்கள் ஆதார் அட்டை ஆவணங்களை புதுப்பிக்க மை ஆதார் போர்ட்டலில் நீங்கள் பதிவேற்ற வேண்டிய ஆவணங்களை காண்போம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அடையாள ஆவணம். இப்போ நீங்களே எப்படி உங்களோட ஆதார் அட்டையை வந்து அப்டேட் செய்கிறது அப்படிங்கிற வழிமுறைகளை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்னன்னா மை ஆதார் போர்ட்டலுக்கு செல்லவும். செகண்ட் ஸ்டெப் என்னன்னு பார்த்தீங்கன்னா என்டர் ஆப்ஷனை கிளிக் செய்யவும். உங்கள் ஆதார் எண் கேப்சா குறியீட்டை என்டர் செய்து சென்ட் ஓடிபி ஆப்ஷனை கிளிக் செய்யவும். பதிவு செய்யப்பட்ட உங்களது மொபைல் எண்ணிற்கு ஓடிபி வந்ததும் அதனை பதிவிட்டு என்டர் ஆப்ஷனை கிளிக் செய்யவும். மூன்றாவது ஸ்டெப் என்னன்னா ஆவண புதுப்பிப்பு, அதாவது டாக்குமெண்ட் அப்டேட் என்ற ஆப்ஷனை கிளிக் செய்யவும்.
அடுத்து நான்காவது ஸ்டெப் என்னன்னு பார்த்தீங்கன்னா வழிகாட்டுதல்களை படித்த பிறகு நெக்ஸ்ட் ஆப்ஷனை கிளிக் செய்யவும். ஐந்தாவது ஸ்டெப் என்னன்னா உங்களது விவரங்களை சரிபார்த்த பிறகு பக்கத்தில் கொடுக்கப்பட்டுள்ள மேலே உள்ள விவரங்கள் சரியானவை என்பதை நான் சரிபார்க்கிறேன், I verify that the above details are correct என்ற பாக்ஸை கிளிக் செய்து நெக்ஸ்ட் என்ற ஆப்ஷனை கிளிக் செய்யவும். கடைசி ஸ்டெப், அதாவது பார்த்தீங்கன்னா ஆறாவது ஸ்டெப் என்னன்னா அடையாள சான்று மற்றும் முகவரி சான்று ஆகியவற்றிற்கான ஆவணங்களை பதிவேற்றம் செய்து சப்மிட் என்ற ஆப்ஷனை கிளிக் செய்தால் உங்கள் ஆதார் அட்டை இலவசமாக அப்டேட் செய்யப்பட்டுவிடும். இதனை அடுத்து அப்டேட் செய்யப்பட்ட உங்கள் ஆதார் அட்டை ஏழு வேலை நாட்களுக்குள் புதுப்பிக்கப்படும். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா ஆதார் அட்டையை நீங்களே எப்படி ஃப்ரீயாக ஆன்லைனில் வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ணுறது அப்படிங்கிற முழு டீட்டெயில்ஸையும் பார்த்தோம். மேலும் இது போன்ற அரசாங்கம் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. Thanks for வாட்சிங்.